இதை பற்றி பேசியிருக்க வீடியோலாம் பார்த்துக்குங்க. வெற்றி நிச்சயத்தை படிங்க, சிவசித்தி கையேட படிங்க, எல்லாத்தையும் நீங்கள் என்ன சொல்ல வாரேன்றது புரிஞ்சுக்குங்க. தியானம் பண்ணுற மெத்தட், தவம் பண் தியானம் வேறு தவம் வேறு. சொல்லுங்கள். மெத்தடெல்லாம் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன், இன்னும் பயிற்சி வகுப்புல சொல்லிக் கொடுப்பேன், இப்பயும் சொல்லிக் கொடுப்பேன். அந்த மெத்தடில் எப்படி மந்திரம் சொல்லணும், எப்படி மூச்சு இழுக்கணும், பாசி எப்படி தூக்கணும், அதெல்லாம் கரெக்டாக செய்யுங்க. செஞ்சிட்டீங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் சிவனை தரிசிப்பீர்கள். இங்கே வந்து இது ஆதி நெறி. இங்கே உள்ளவங்க எல்லாருக்கும் அந்த விஷயம் தெரியும், ரகசியம் தெரியும். அதனால இங்கே ஒத்துக்குவாங்க. வள்ளலாரே சைவ சித்தாந்தத்தை அப்டேட் பண்ணிக்கன்ட்டாரு. என்னது சைவ சித்தாந்தம் ஓகே தான், ஆனால் அது உனக்கு பேஸ் தான், அதுக்கு மேலே சிந்தின்ட்டாரு. மூணு கோடு வேர்டு எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன், அதை நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணு, நீ என்ன மாதிரி டிசப்பியர் ஆயிடலான்னு சொல்லிட்டு போயிட்டாரு. புரியுதுங்களா? இந்த அப்டேஷன் தமிழ்நாட்டில் நடக்கும், இந்தியாவில் நடக்கும், உலகில் எந்த மதத்திலும் நடக்காது. ஞாபகம் வச்சுக்கோ. இன்னைக்கு உலகம் பூரா கேட்க சொல்கிறேன், இறை ரகசியத்தை உணர்ந்த ஒரே நாடு தமிழ்நாடு, இந்தியா. இறைவனை தரிசிக்கும் ஆற்றல் பெற்ற மக்கள் இருக்கும் ஒரே நாடு தமிழ்நாடு, இந்தியா. மூல திருமறைகளை வைத்திருக்கும் ஒரே நாடு தமிழ்நாடு, இந்தியா. வேற எங்கேயும் கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோ. எல்லாரும் சிவ தரிசனம் செய்தவர்கள், இறை தரிசனம் செய்தவர்கள். இவங்கெல்லாம் வந்து சாத்தானை கும்பிட்றாங்க, உருவ வழிபாடு பண்ணுறாங்க. டே, அவன் உனக்கு மூக்கு மொழியும் வச்சுட்டு உனக்கு படைச்சிருக்கான்னாலே அவன் உருவத்தா உருவம் எடுத்து வர முடியும் தெரியும்ல. இங்கே உங்களுக்கு எல்லாம் சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி இத்தனை இத்தனை பவர் ஈசனுக்கு உண்டு, அதில் ஒரு பவர் நினைத்த நேரம் சொல்லுங்க, நினைத்த வடிவத்தை எடுக்கலாம். வடிவத்தை எடுத்தானே வருவார்.
புரியுதுங்களா? அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வடிவத்தில் வந்து அருள் புரிவார். அப்போ அது வந்த உடனே உங்களுக்கு நோய் காணாமல் போயிடும், சொல்லுங்கள், வறுமை காணாமல் போயிடும், மனக்குழப்பம் போயிடும், என்ன நினைக்கிறோமோ அது நடக்க ஆரம்பிக்கும். என்ன நினைக்கிறோமோ ஆரம்பிக்கும். ஆனால் நமக்கு பொறுமை வேணும். என்ன வேணும்? ஆமாம், அதுதான் நம்மகிட்ட இருக்காது. நாம் என்னென்னா எல்லாம் கும்பிடத்தான் செய்கிறோம், ஒன்றும் இல்லை அப்படின்னு. வேணா அடர்த்தியாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஆனால் விடாமல் என்ன செய்யணும்? சாமி பார்த்து செய் சாமி, நான் அப்படித்தான் வினையானவன் தான், பிரச்சனை இல்லை, கர்மாவை நீக்கிடலாம். கர்மாவை கொஞ்சம் பொறுமையாக அதுக்குரிய முயற்சிகளை முடிஞ்ச வரைக்கும் தவம் சொல்லு, முடிஞ்ச வரைக்கும் தானம். அதுக்கு ஒரு ஏழு மெத்தட் இருக்குது. மாறி மாறி ஏதோ ஒரு மெத்தடை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், முடிச்சிடலாம். ஒன்றும் பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதனால் ஐயா சொல்கிறது நல்லா கேட்டுக்கிட்டு இப்படி ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது என்னுடைய பேச்சு, ஐயாவுடைய மெசேஜ் என்பது என்பது வந்து உங்களை சந்தோஷப்படுத்துகிறதோ குஷிப்படுத்துகிறதோ எனக்கு புகழ் தேடிக்கிறதோ பணம் தேடிக்கிறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆண்டவன் சொல்கிறான், அருணாச்சலம் கேட்குறேன்னு அவன் சொல்கிறான், இதெல்லாம் சொல்லு, இந்த உயிர்களுக்கு இதை சொல்லி ஊக்கப்படுத்து, அவனை சரி பண்ணி விட்டுருவோம் அப்படின்னு இந்த மெசேஜை பாஸ் பண்ணுன்றாரு. ஓகே ஓகே செஞ்சிரு. எனக்கு என்ன இது, நீ இவ்வளோ பெரிய கொடையை கொடுத்துருக்கும்போது, இவ்வளோ பெரிய அழகா அழகான வாழ்க்கையை கொடுத்துருக்கும்போது நான் ஏன் அதை கவலை பண்ணுன்ட்டு தான் ஐயா அதை செஞ்சிட்ருக்கேன். சரிங்களா? அவர்கிட்டயே கேட்டிருக்கேன். ஆனால் அவர் அவங்களுக்கு ஒரு ஸ்டைலாக கொடுத்தாரு. சுந்தரர் கேட்டார், என்னப்பா வேலை நிறையா இருக்குது, என்ன எனக்கு பொற்காசுகள் வேணும், ப பணம் பத்தலை, ச பரவநாச்சியார் திட்டுறா திருவாரூர்லன்னாரு. உடனே என்ன சொன்னார், எங்கள் விருத்தாசலம் திருமுதுகுன்றம் விருத்தாசலத்தில் கோயிலில் போய் சொல்கிறாரு. அப்போ இவருக்கு பேக் வாய்ஸில் என்ன சொல்கிறாரு, சரி சரி அந்த பெண்ணையாற்றுல போட்டிருக்கேன், இந்த வடபெண்ணை ஓடுது இல்லையா அந்த விருத்தாசலத்து பக்கத்தில் பெண்ணையாற்றுல ஒரு மூடை போட்டிருக்கேன், எப்படியும் ஒரு ப ப ப பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் பவுண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன், அதை எடுத்து போய் வேலை செய்யின்னாரு. சரின்னு போனார். இப்போ அப்போல்லாம் பெண்ணையாற்றுல தண்ணி ஓடும், இப்போ மணலை அள்ளிட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாடி எல்லா நதிகளும் மூலியாக்கிட்டானுங்க. எங்களுக்கு ஒன்றும் இல்லையா, நாங்கள் வந்து சாப்பிட்றதே கிடையாது.
சோத்துக்காக வேண்டிய நான் வாழணும்னு அவசியம் கிடையாது, அது உழைக்கணுன்ட்டு அவசியம் கூட கிடையாது. பேருக்கு ஒரு நாள் ஒரு மேடையில் ஏறி மூணு மணி நேரம் ஏறிட்டு இறங்கிட்டேன்னா மூணு மாதத்துக்கு நான் சாப்பிட்லாம். ஐயா சாதாரணமாக நினச்சிடாதீங்க. எங்களுக்கு நாங்கள் உழைச்சி சம்பாதிச்சு உன்னை காப்பாற்றணும். உன் ப வம்சாவளியை காப்பாற்றணுன்னா நதிகள் நல்லா இருக்கணும், மலைகள் நல்லா இருக்கணும். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திருந்து பாடுபலப்பட்டு பாலை என்றும் ஒரு படிவம் கொள்ளும்னு தொல்காப்பியத்தில் சொல்லி வச்சார். நீ முல்லை என்ற காடுகளையும் குறிஞ்சி என்ற மலையையும் அழிச்சிட்டேன்னா அது பாலையாக மாறிடும்னாரு. பாலைவனமாக மாறும். பாலைவனம் என்பது இயற்கை கிடையாது, அது நாம உருவாக்கும் செயற்கைன்னு அந்த காலத்தில் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இலக்கணம் எழுதி வச்சிருக்கான். இந்த திருட்டு பையன் அந்த வேலையைத்தான் செய்கிறானுங்க. அதனால் அந்த மாற்றம் என்பது நிகழ்ந்தே ஆகணும். ஈசன்ட்ட கேட்டிருக்கேன், சுந்தரருக்கு பெண்ணையாற்றுல தூக்கி போட்ட மூடையை அவர் பாருங்க, அவர் எப்பயுமே சண்டை போடுறவர், சிவனோட சண்டை போடுறவர். சண்டை தான் சக மார்க்கம்ல தோழனா நினச்சி சண்டை போடுவார். போட்டு பெண்ணையாற்றுல போடுறாரு. போய் பார்த்தா அங்கே மூடை உள்ளே கிடக்கு. யோசிச்சு பாரு, தங்கம் சும்மாவே கணக்கும். அது பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் பவுனு மூடைன்னா எவ்வளோ ஒரு எத்தனை கிலோ அது. உடனே போய் சொல்கிறாரு, ஏய்யா நீ பெண்ணையாற்றுல இங்கே போட்டேன்னா நான் திருவாரூருக்கு எவன் எந்த லாரியில் கொண்டு போக, அப்போ லாரியும் கிடையாதுல்ல, எப்படி நான் கொண்டு போவேன் அப்படின்றாரு. உடனே சொல்கிறாரு, சரி சரி டோர் டெ டோர் டெலிவரி பண்ணிடுறேன், பெண்ணையாற்றுல போட்டுரு, அங்கே திருவாரூரில் போய் இந்த கமலாலய குளம் சிவன் கோயில் குளத்தில் போய் உள்ளே முங்கி எடுத்துக்க, அங்கே சப்ளை பண்ணிடுறேன்றார். அதுதான் ஆற்றுல போட்டு குளத்தில் தேடுறதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. உடனே சுந்தரர் என்ன சொல்கிறாரு, கேட்குறாங்க பரவை நாச்சியார், என்னையா போனையா கேட்டையா என்ன சொன்னாருன்னாரு. அப்போ என்ன கொடுத்தாரு, இங்கேருந்து எவன் ஜமந்துட்டு போவேன், நீ திரு விருதாசலத்தில் கொடுத்தேன்னா நான் திருவா திருவாரூர் வரைக்கும் எவன் ஜமப்பான்னு கேட்டேன், ஆற்றுலேயே போட்டு நான் அங்கே போய் கமலாலய குளத்தில் எடுத்துக்கேன்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டேன். இங்கே கமலாலய குளத்தில் ஆளை கொண்டு போய் பார்க்கணுன்னா அங்கே அந்த மூடை கிடக்கு, தூக்கிட்டு வந்தார். இப்படி அவருக்கு செஞ்சார். ஞானசம்பந்தருக்கு படிக்காசு வச்சார். ஒவ்வொரு நாளும் கருவறைக்கு முன்னாடி ஒரு ஒரு பவுன் தங்க நாணயம் இருக்கும். அதை எடுத்து அன்னைக்கு அன்ன அன்னதானம் பண்ணுவார் ஞானசம்பந்தர் மடத்தில். அப்பர் சாமி அது மாதிரி படிக்காசு வாங்கினவர். அதான் அங்கே சடையன்ட்ட கேட்டேன், ஏய்யா அவனுக்கு கொடுத்த இவனுக்கு கொடுத்த எங்களுக்கெல்லாம் டேய் உனக்கு வேறு ஸ்டைல் தாரீங்க கவலைப்படாதுன்ட்டார். உனக்கு வேறு ஸ்டைலில் தாரேன், டெக்ளேர் பண்ணு டெக்ளேர் பண்ணு, நான் உனக்கு கொடுக்குறேன்னு இருக்கார்.